Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. அக்னி நட்சத்திரம் வெயில் சூப்பரா செமையா இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல மாடி தோட்டம் வேற நம்மளோட சேர்ந்து பயங்கரமா கஷ்டப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு தினசரி மாடி தோட்டத்துல நான் ஒரு சில வேலைகள் செய்ய போறேங்க. அது என்ன அப்படின்னா, வெயிலுக்கு உண்டான காய்கறிகள் பழங்கள் நம்ம வளர்த்தா 2-3 நாள் தண்ணி ஊத்துறனாலும் அது வெயில்ல வளர்ந்துட்டு தான் இருக்கும். இங்க நிறைய விதைகள் வச்சு நாற்றுகள் வளர்ந்துருக்கு பாருங்க. இதுல கிருணிப்பழம் இருக்கு, வெள்ளரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த வெண்டைக்காய் பாருங்க. இதுல 5 விதைகள் போட்டிருக்கு, 5மே நல்லா வளர்ந்துருக்கு. ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய தொட்டிகள்லாம் வந்து காஞ்சி போய் கிடக்கும். நம்ம அறுவடை பண்ணதெல்லாம் நம்ம வெளியே போயிருப்போம், பிஸியா இருந்திருப்போம். திரும்பவும் வந்து மாடி தோட்டத்தை உருவாக்க வந்திருக்கிறோம். ஸோ அந்த வேலையில தான் நம்ம இன்னைக்கு இறங்கி இருக்கிறோம். நம்ம இதை வச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு கோடை மழை வரும். போன வாரம் வந்த மாதிரி இந்த கோடை மழை வந்து அட்டூழியம் பண்ணுது பாருங்க. நான் கட்டி வைக்கிற நூலெல்லாம் பிச்சு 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 போட்டுருது. திரும்ப திரும்ப கொடிகளை நான் ஏற்ற வேண்டியது, திரும்ப திரும்ப காத்தடிச்சு எல்லாம் அவுற வேண்டியது. இப்ப நம்ம முதல்ல இதை எடுத்துட்டு போவோம் வாங்க. அப்படியே வெயில் காலம் அப்படின்னாலே நம்ம உரங்கள் தான் நிறைய சேர்க்கணும். ஏன் அப்படின்னா அப்புறமா ஜூன் வந்ததும் நம்ம நிறைய செடிகள் வைப்போம் பாத்தீங்களா, அப்ப வந்து இது தேவைப்படும். அப்படி ஒண்ணு இதுல என்ன கிடக்குது அப்படின்னா, ஹோம்மேடு கம்போஸ்ட் கிட்டத்தட்ட 3 மாசமா யூஸ் பண்ணாமே இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு அறுவடை நல்லா தானே இருக்கு, அதனால. இப்ப இது எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வைக்க போறோம் பாத்தீங்களா, இந்த கிருணி பழம், இந்த மாதிரிலாம் வெண்டைக்காய், அதுக்கெல்லாம் வந்து இத மேல டாப்பிங்ஸ் மாதிரி நம்ம போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா வரும். நேத்து கூட ஊர்ல இருந்து வந்தோம், 4-5 வெண்டைக்காய் அறுவடை பண்ணோம். மீதிலாம் வந்து முத்தி போயிடுச்சு. முத்துனா வெண்டைக்காவை நான் கம்போஸ்ட்ல போடுவேன், இல்லைன்னா விதைகளுக்கு போட்டுருவேன். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, முத்துன வெண்டைக்காவை வந்து சூப் வச்சு சாப்பிடலாம், இந்த மாதிரி கீழே போட்டுறாதீங்க கம்போஸ்ட்ல அப்படின்னு சொன்னாங்க. சாதாவா வெண்டைக்காவே யாரும் ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க, இதுல சூப்பை வச்சு வேற கொடுக்க சொல்றாங்க அவங்க. வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாலே யாரும் ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க, இதுல சூப்பா. சரி சூப்பு வைப்போம், நீங்க சொன்னா சூப் வச்சு சாப்பிடலாம், நீங்க தானே முக்கியம் நம்மளுக்கு. இங்க பாருங்க, ஸ்பூன்லாம் கிடக்கு கம்போஸ்ட்ல, ஸ்பூனெல்லாம் யாரோ போட்டு வச்சிருக்காங்க. இது இப்ப எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு நம்ம தொட்டிகளை போய் தேடுவோம், எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு. இப்ப இதுலயே நிறைய விதைகள் விழும், புரியுதுங்களா? அந்த விதைகளும் சேர்ந்து இப்ப நம்மளுக்கு முளைக்கும். இந்த வருஷம் வந்து தென்மேற்கு பருவமழை சீக்கிரமே தொடங்கிடுச்சான் நியூஸ்ல சொன்னாங்க. அதனால வந்து நம்மளுக்கு அக்னி நட்சத்திர வெயில் வந்து அவ்வளவா தெரியலன்னு தான் சொல்லணும். சென்னையில கூட 40லாம் கிடையாது.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் இருக்கு. இதுல திரும்பியும் நம்ம கம்போஸ்ட் பண்ணுவோம். இந்த மண்ணு போதும்னு நினைக்கிறேன் நான் பண்ண போறதுக்கு. இப்ப இங்க வாங்க, உங்களுக்கு நான் ஒன்னொன்னா காமிக்கிறேன். இந்த தொட்டி பாருங்க, இதுல நம்ம முள்ளங்கிகள் அறுவடை பண்ணோம். இப்ப வந்து இது வேஸ்டா தான் இருக்கு. இதுல நம்ம இதை கொண்டு போய் காய போட்டுட்டு இந்த தொட்டியில பள்ளம் தோண்டி ஃபர்ஸ்ட் அந்த வெண்டைக்காய் வைப்போம். இதுல ஒரு சின்ன தொட்டியில 5 வெண்டைக்காய் விதைகள் வந்து வச்சிருக்கிறோம். அது வந்து முளைச்சிருக்கு. இப்போ இந்த அகலமான தொட்டியில நம்ம அதை வைப்போங்க. வச்சுட்டு மண்ணை வந்து போட்டு மூடிடலாம். மணி இப்போ 5:30, 5:30 மணிக்கு வெயில பார்த்தீங்களா என் முகத்துல? 5 வெண்டைக்காயில 2 தான் பிக்கப் ஆகுது. பெரிய பெரிய வெண்டைக்காய்கள்லாம் வருது. மீதி வந்து சரியா பிக்கப் ஆகல அப்படின்னா நாளடைவுல ஒரு 20 நாளோ 25 நாளோ ஓகேங்களா, நம்ம அதை பிடுங்கி வேற ஏதாவது தொட்டி கிடைச்சா அதுல வச்சிடலாம். இது ரெண்டு வந்து ஜம்முன்னு வளரும். இதோ வளருது பாருங்க, இங்க பாருங்க. இதுல மொத்தம் ஒரு அகலமான தொட்டி தான், 3 வெண்டைக்காய் செடி இருக்கு. நல்லா வளருதா? அந்த மாதிரி நம்ம இஷ்டம் தான், தோட்டம் வந்து நம்ம இஷ்டம் தான். இந்த பாருங்க, அப்படியே லம்பா வருதா? இங்க இங்க வைக்கலாம் வாங்க. இதுக்கு அடியில அப்படியே வச்சிருவோம். வச்சு அமுத்தணும், இல்லைன்னா ஸ்டெடியா இருக்காது. இப்படி அமுத்திட்டு இதோ இருக்கு பாருங்க அந்த சின்ன செடி. நம்ம வந்து மண்ணை போட்டுருவோம். இதுல இருந்து எடுத்த மண்ணு தான் இது. இதுக்கே இது கரெக்டா இருக்கு. இருந்தாலும் நம்ம டாப்பிங்ஸ் அங்க எடுத்தோம் வச்சுங்களா, அது என்னது கம்போஸ்ட், அதை வந்து நம்ம இதுல போடுவோம். இது என்ன இவ்வளோ பெருசு வரணுங்க, இவ்வளோ பெருசு வந்தாதான் அதுல நம்மளுக்கு காய்கறிகள் கிடைக்கும். இதோ இருக்கு பாருங்க, ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்து பெருசா வரணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல கூட நம்ம பிடுங்கி வைக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பாதி ஸ்டேஜ் வந்து கூட பிடுங்கி வைக்கலாம். இதுக்கப்புறம் இன்னொரு தொட்டி இருக்கு, வாங்களேன், அப்படியே வாங்க. இதை பாருங்க, இதுல வந்து நான் சின்ன வெங்காயம் வச்சேன். அது வந்து ஒழுங்காவே வளரல, காரணம் என்னன்னு தெரியல. அது ஒரு ஓரமா கிடக்கட்டும். நம்ம வந்து இதுல வேற ஏதாவது ஒரு கிருணி பழ நாத்தோ வெள்ளரிக்காய் நாத்தோ வைப்போம். இந்த மாதிரி அகலமான தொட்டிகள்ல இந்த கொடி காய்கறிகள், இந்த வெண்டைக்காய் மாதிரி செடியெல்லாம் வைக்கும்போது சூப்பரா நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். என் தோட்டத்துல ஒரு வாட்டர் மெலன் ஒண்ணு இருக்கு, அது அப்படிதான் நல்லா புருஷா வளர்ந்துட்டு இருக்கு. நான் போய் அந்த கிருணி பழத்தை எடுக்கிறேன். ஊர்ல இந்த புரதம் வீடு கட்டணும் பாத்தீங்களா, அது ஒரு சூப்பர் வீடுங்க. ஏசியே தேவையில்லை போல இருக்கு. இதே இப்ப சம்மந்தம் இல்லாத சொல்றேன் அப்படின்னா இந்த வீடியோ மூலியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த புரதம்னு ஒரு கல் இருக்கு. அந்த கல்லு 4ல இருந்து 5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து குறைச்சு கொடுக்குமா வெளியில இருந்து உள்ள. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த புரதம் கல்லை வச்சு கட்டுறதுனால செல்சியஸ் குறைவா இருக்கு. எனி டைம் அந்த செல்சியஸ் குறைவா இருக்கிறதுனால எப்படி வாங்க, வீடு சில்லுன்னே இருக்கு. அங்க போய் இந்த வெயில்ல இருந்தோம், அக்னி நட்சத்திர வெயில்ல. சூப்பரோ சூப்பர், படு சூப்பர், செமையா இருந்தது. அது நைட்ல அங்க மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்துல எல்லாம் மழை பெய்யுது பாத்தீங்களா? அந்த கிளவுட்ஸ் வந்து வந்துருது. அது வந்ததுமே செம்மையா இருக்கு. சாப்ளிங்ஸ் வந்து மாத்த தெரியணும். நம்ம இஷ்டத்துக்கும் போட்டு குத்து குத்துன்னு குத்துனோம்னு வச்சுக்கோங்களேன், உடஞ்சிரும் சாப்ளிங்ஸ். இதை பாருங்க எப்படி இதுவே மண்ணு பொல பொலன்னு இருக்கு. அதனாலதான் இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து மாத்துறேன். அதே மாதிரி இதையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இங்க ஒண்ணு வச்சுப்போம். இங்க ஒரு வெண்டைக்காய் செடி வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே சீசனல் வெஜிடபிள்ஸ் தான். அதனாலதான் என் தோட்டத்துல எப்போதுமே செழிப்பா இருக்கு. இது நான் அழுத்தி வச்சுட்டோமா. இது வந்து கிருணிப்பழம். போன வாரம் மொத்தத்துல 4 கிருணி பழம் எடுத்தோம் அறுவடைக்கு. இது அடுத்த நாற்றுகள் வந்து தயாராகுது. ஸோ இண்டிவிஜுவல் ஹவுஸா கட்டுறோம், நம்மளுக்குன்னு ஒரு தனி வீடு கட்டுறோம், ஒரு 2 மாடி ஒரு மாடினா கூட அந்த புரதம் கல்லை வச்சு கட்டிட்டு வெளியையும் உள்ளேயும் பூசிக்கலாம். அப்படியே ஜம்முன்னு இருக்கு. ஸோ ஏசி குறைபாடு இருந்துச்சுன்னா கரண்ட்டையும் நம்ம மிச்சம் பண்ணலாம், கரண்ட் பில்லையும். இப்போ 2 இது வச்சிருக்கோமா, தொட்டிகள் போய் நம்ம தேட போறோம். இங்க வாங்க. இதுல வந்து அவரைக்காய் இருந்தது, இதோட ஜாயின் பண்ணிடுவோம். அந்த தொட்டியை காட்டுங்க. அவரைக்காய் வந்து இந்த மாதிரி சீசன்ல பூக்காது. அப்படியே பூத்தாலும் இதை காமிங்க, 3 தடவை பூத்துடுச்சு, காயே வைக்கல. சரி இருந்தாலும் பச்சை பசல்னு இருக்கேன்னு சொல்லி நான் இதை அப்படியே வச்சிருக்கேன். அதே மாதிரி இது பாருங்களேன் வெண்டைக்காய், இதை காமிங்க, இது பின்னாடி காமிங்க. அஸ்வினி பூச்சி தெரியுதா? அஸ்வினி பூச்சி ஒண்ணு சாப்பிடும், அது ஒண்ணு பயப்படாதீங்க. இதை பாருங்க, மாவு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்து நாற்றுகளே வந்து சின்ன பின்னமாயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல இது ஒரு குட்டி தொட்டியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 5 நாற்றுகளுமே வந்து வீணாயிடும். இது நல்லா நம்ம டீல் பண்ணணும் அப்படின்னா இதை ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய தொட்டிக்கு மாத்திடணும். ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணணும். இது அதுல செட்டில் ஆகி இந்த பூச்சிகளோடவே கொஞ்சம் பெருசா வளர ஆரம்பிக்கும். அப்படி கொஞ்சம் பெருசா வளர ஆரம்பிச்சதும் நம்ம வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணோம்னா இதை நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நான் நம்புறேன். அவசியம் வந்து நான் ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதாவது இந்த பூச்சியா ஒரு வெண்டைக்காய் நான் மாத்தி வச்சேனே, அது என்னாச்சு அப்படின்னு. இதுல வந்து கண்டிப்பா நம்ம கம்போஸ்ட் தான் போட்டாகணும். ஏன் அப்படின்னா பள்ளமா இருக்குல்ல, வெயில் அடிக்கிறதுனால இந்த சாப்ளிங்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து தண்ணி எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் வேற போயிடுது. இதை காட்டுங்க, சீக்கிரம் சீக்கிரம் வத்திடுது இந்த குட்டி குட்டி தொட்டியில. எப்படி இருக்கு பாருங்க இது இலை சுருட்டலோட. நான் போய் அந்த மண்ணை எடுத்துட்டு வரேன், அதை போட்டாதான் இது செட்டில் ஆகும். இதோ கிடக்கு பாருங்க, இந்த மண்ணு தான். இதுல வந்து சாம்பல்லாம் போட்டிருக்கு எரிச்சு எரிச்சு. இதையும் வந்து நம்ம அதுல போட்டோம்னா எல்லா நாற்றுகளையும் இந்த மாதிரி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது எங்கெங்க தொட்டி காலியா இருக்கு, எங்கெங்க வந்து செடி காஞ்சி போயிருக்கு, அதுல எதை மாத்தி வைக்கலாம் அப்படின்னு மாத்தி வச்சா தொடர்ந்து ஜம்மு நம்மளுக்கு அறுவடை தான்.
அதை வந்து நம்ம வச்சுட்டோம். வச்சதுக்கெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அது வேற ஒண்ணு இருக்கு. அதிக தண்ணி ஊத்துனாலும் இந்த வெயில் காலத்துல வேரழுகல் நோய் வந்துடுது. அந்த புரதம் கல்லை பத்தி சொல்லிட்டு இருந்தேன் பாத்தீங்களா? நீங்க யாராவது புதுசா எங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, முக்கியமா அதிக வெயில் இருக்க இடம் அங்க நீங்க கட்டுற மாதிரி இருந்தா அந்த கல்லை வச்சு கட்டி உள்ளையும் வெளியையும் பூசிடுங்க. உங்களுக்கு அனுபவமே ஒரு புது விதமா இருக்கும், இன்பமா இருக்கும் அதுல தங்குறதுக்கு. நாங்க இப்படிதான் அங்க போய் தங்கிட்டு இருந்தோம். நைட்டெல்லாம் நல்லா ஆத்தங்கரை காத்துங்க. அந்த ஆத்தங்கரை காத்து சில்லுன்னு வருது மழை காத்தோட சேர்ந்து. அதுவும் இல்லாம நாங்க பெரிய பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் வழியா செமையான ஒரு காத்து. நாமளும் ஏதோ வீடு கட்டுறோம், எல்லாரும் கட்டுற மாதிரி நம்மளும் கட்டுவோம்னு செங்கலை வச்சு கட்டுறது, சிமெண்ட் பிளாக்ஸை வச்சு கட்டுறது, இந்த மாதிரி இல்லாம புதுவிதமா நம்ம முயற்சி பண்ணும்போது அந்த அனுபவம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், என்ன மாதிரி 4 பேர் ஷேர் பண்ணா அதை உங்களை மாதிரி படிச்சவங்க, பகுத்தறிவு இருக்கவங்க வந்து முயற்சி பண்ணுவீங்க. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அந்த வீடு வந்து எனக்கு சென்னையில இருக்கிறத விட அங்க இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். யாரு கண்டா கடைசி காலத்துல நான் அங்க போனாலும் போயிடலாம். இது வந்து வெள்ளரிக்காங்க. 3 6 9 12 15 16 இருக்கு. வெள்ளரிக்கான்னு தான் நினைக்கிறேன், இல்ல கிருணி பழமான்னு தெரியல. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். அந்த சாப்ளிங்ஸ் கிட்ட காட்டுங்க, நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல இது வெள்ளரிக்காவா கிருணி பழமான்னு. இத்தனை கிருணி பழம் அறுவடை எடுத்தீங்க, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு நினைக்காதீங்க. சிலதெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ இதை எதுக்கு ஒண்ணு ஒன்னா பிடுங்காம மொத்தமா நான் எடுக்கிறேன்னா, இதை சாப்ளிங்ஸாவே நான் மாத்தி வைக்க விரும்புறேன். ஏன் அப்படின்னா எல்லாமே எனக்கு வேணும். அந்த 15 நாற்றுகளும் எனக்கு தேவைப்படுது. இதை விட பெருசா வளரும். கிட்ட வந்து காட்டுங்க. இந்த 15 நாற்றுகளும் இங்க பாருங்க, கும்மியா பிடிச்சிருக்கேன்னா இது வந்து அப்படியே பெருசா வந்து கொடி மாதிரி ஏற ஆரம்பிக்கும் பாத்தீங்களா? அப்ப வந்து நான் இதுல இருந்து ஒண்ணு ஒண்ணா பிடுங்குவேன். அப்ப வந்து இது தரமான நாற்றுகளா எனக்கு வந்து கிடைக்கும். இதை பாருங்க, 15ஐயும் வச்சுட்டேன் பாத்தீங்களா? இது அப்படியே சூப்பரா வளருங்க, செமையா வளரும். இந்த 15 நாற்றுகளையும் மூச்சே வாங்குது. ஒரே குரோ பேக்ல வச்சுட்டோம்னா ஒரு வாரத்துல இது என்ன பண்ணும், அப்படியே நாலா பக்கமும் பிரிஞ்சு முருங்கைக்காய் ரெடியா இருக்கு. அந்த இது வரும் மேல ஏறுறதுக்கு கொடி பிடிச்சி. அந்த கொடி பிடிச்சி ஏறும்போது நம்ம பிடுங்குவோம். பிடுங்கி ஒரு தொட்டிக்கு 2 வீதம் நம்ம வைக்கலாம். என்னோட தோட்டத்துல நிறைய வந்து காஞ்சு போயிருக்குங்க, நிறைய தொட்டி காஞ்சு போயிருக்கு. இது பாருங்க, இது நந்தியாவட்ட செடி இருந்தது, இதை காட்டுங்க. இது வந்து காஞ்சி போச்சா? அங்க ஒரு மிளகா செடி பாருங்க, அதை காட்டுங்க. அது வந்து மிளகா, ஊசி மிளகா, அது வந்து காஞ்சி போச்சு. இந்த மாதிரி நிறைய நிறைய கொத்தரங்காய் கூட. இதுல பாருங்க, கொத்தரங்காய் காஞ்சி போய் கிடக்கு, ஒண்ணுதான் இருக்கு அதுல. ஸோ இந்த மாதிரி தொட்டிகளை வந்து இன்னைக்குதான் செடி காயுதா, அடுத்த நாளே நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு ஒரு பிளான் போட்டுருவேன். இந்த விதையை வச்சிருக்கோம், இதை நம்ம இதுல வைக்க போறோம், அதுல மண் இதை போட்டுருவோம், மாட்டு சணத்தை போட்டுருவோம் அப்படின்னு. இப்படியே இருங்க, நான் போய் முருங்கைக்காவை கட் பண்றதுக்கு சிசர் எடுத்துட்டு வரேன். இப்ப இந்த மண்ணை வேற இவ்வளவு கொட்டிட்டேன், பார்த்தா அவ்வளோக்கும் தொட்டி இருக்குமா, நாற்றுகளை மாத்தி வைக்க முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல விடுங்க. சந்தையில இருந்து நேத்து தான் 4 முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன். நேற்று சிக்கன் குழம்புல போட்டோம், சூப்பரா இருந்துச்சு அந்த சந்தை முருங்கைக்காய். சந்தை முருங்கைக்காய் ஏன் குழம்புல போட்டாலும் சூப்பரா இருக்கு அப்படின்னா, தோட்டத்து முருங்கைக்காய் அது நம்ம கட் பண்ணுவோம். தோட்டத்து முருங்கைக்காய்னா வீட்டு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து எடுத்துட்டு வந்து இதுல ஒண்ணு மெலிசா இருக்கு, இது வேணாம், இதை மட்டும் கட் பண்ணுவோம். அதே மாதிரி இதை கட் பண்ணுவோம், கட்டுங்க. அது ஒரு நாளை பின்ன கட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, <laughs> சூப்பர் இல்ல? போன தடவை தான் 2 முருங்கைக்காய் எடுத்துட்டு போனா, இப்ப திருப்பி நம்மளுக்கு போன வாரமா இங்க 2 முருங்கைக்காய் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஏதாவது வெயில் காலத்துல மாத்தி மாத்தி நம்மளுக்கு ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், கீரைங்க, பருப்பா தோரம் பருப்பு என் வீட்டுல காலி ஆயிட்டே இருக்கு. எல்லாரும் என்ன சந்தேகப்படுறாங்க, நான் கொண்டு போய் பருப்பெல்லாம் வித்துடுறேன் அப்படின்னு. பருப்பெல்லாம் நான் விற்கல, கீரை அதிகமா வளருது. வாரத்துல 2 தடவை பருப்பு போட்டு பருப்பு போட்டு கீரையை வந்து ஒரு சைட்ல ஒரு கூட்டு மாதிரி வச்சு வச்சு சாப்பிடுறது. கிச்சன் சேனல்ல என் ஷார்ட்ஸ் நீங்க பார்த்தா உங்களுக்கே தெரியும், நான் நிறைய லஞ்ச் ரெசிபி போடுவேன், அது அவசியம் பாருங்க, சூப்பரா இருக்கும் அது ரொம்ப. ஆனா நான் வெஜிடேரியன் தான் அதுல மெஜாரிட்டியா இருக்கும். ஏன்னா எங்க வீட்டுல பெரும்பாலும் வெஜிடேரியனுங்கிறது ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் தான் மெஜாரிட்டியா சாப்பிடுற ஆட்கள் இருக்காங்க என்ன உட்பட. அதனால அப்படி ஸோ வந்து ஆனாலும் அதுல வெஜிடபிள்ஸ் டாமினேட்டிங்கா இருக்கும். அது நான்வெஜ்ஜா இருந்தாலுமே காய்கறிகள் அதிகமா இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த முருங்கைக்காய் வந்து மரத்து முருங்கைக்காய் யாருக்கையாவது வீட்லயோ இல்ல அக்கத்து பக்கத்து வீட்லயோ இந்த மாதிரி கேட்டு சமைச்சு பாருங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், அதிக அயன் சத்து, முடி கொட்டாது, கருகருன்னு வளரும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம தினசரி மாடி தோட்ட விளாக்ல மொத்தம் 10 தொட்டி இருக்கு. <laughs> 10 தொட்டி நாற்றுகளா வளர்ந்துருக்கு. நம்ம 3 தான் மாத்தி வச்சோம், அதுக்கே ரொம்ப வேலையாயிடுச்சு. இன்னும் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, அறந்து போய் தொங்குது பாத்தீங்களா பல கொடிகள், அதுக்கு வந்து நான் கயிறை வச்சு கட்டி இழுத்து கட்டணும். அதுக்கப்புறம் நான் எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊத்தணும், தேவையில்லாத காஞ்சு போன இலைகள்லாம் நீக்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. இன்னைக்கு vlog வந்து நம்ம ரொம்ப ஷார்ட்டாவே முடிக்கிறோம். ஏன்னா நீங்களா கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க, டூர்ல இருப்பீங்க, அங்க எங்க ஜாலியா சந்தோஷமா சொந்தக்காரங்க வீட்டுல இருப்பீங்க. இந்த vlog எப்படி இருந்தாலும் அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஷார்ட்டர் vlog அவசியம் நிறைய ஷேர் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.